ஓவன் இல்லை என்ற கவலை உங்களுக்கு வேண்டாம். ஒரு நான்ஸ்டிக் பேன் இருந்தாலே போதும், அழகாக கேக்கை செய்து எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக கேக் வந்திருக்கிறது. அடுப்பில் வைத்து நான்ஸ்டிக் பேனில் தான் நான் இதை செய்திருக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம் எப்படி செய்வதென்று. ஒரு நான்ஸ்டிக் பேனை எடுத்துக்கோங்க. அதில் அதில் ஆயில் பேப்பரை போட்டு மேலாலும் கீழாலும் எண்ணெய் போட்டுக்கோங்க. இரண்டு முட்டையை பீட் செய்துக்கோங்க. அரை கப் சுகர் பவுடர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் செய்துக்கோங்க. கால் கப் மெல்ட் செய்த மாஜரினையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் செய்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெனிலா, கால் கப் பால் எல்லாவற்றையும் பீட் செய்துக்கோங்க. ஒரு கப் மாவு, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சலித்து லோ ஸ்பீடில் பீட் செய்துக்கோங்க. அரை கப் ரவையை வறுத்து அதில் காய்ந்த முந்திரி பழம், டுட்டி ஃப்ரூட்டி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இரண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் பவுடர், இரண்டு டேபிள் ஸ்பூன் மாஜரின் எல்லாவற்றையும் சேர்த்து மிக்ஸ் செய்துக்கோங்க. இந்த மாதிரி கேக்கு நீங்கள் விரும்பினால் கலர் சேர்த்து கொள்ளுங்கள். கேக் கலவையை பேனில் ஊற்றி அதன் மேலால் ரவை கலவையை போட்டுக்கோங்க. பின் ஆவி வெளியே வராதவாறு மூடியை கிச்சன் டவலால் நன்றாக சுற்றி மூடி முப்பத்தைந்து நிமிடங்கள் குறைந்த நெருப்பில் வேக விடுங்கள். நன்றாக நெருப்பை குறைத்து வையுங்கள். முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு பின்பு தான் நீங்கள் திறந்து பார்க்க வேண்டும். பாருங்கள், கேக் சூப்பராக வந்திருக்கிறது. ஓவனில் செய்த மாதிரியே இருக்கிறது. நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கள். Thank you.